அவர் பெரியவராயிருப்பார், உன்னத கடவுளின் மகன் எனப்படுவார். அவருடைய தந்தை தாவீதின் அரியணையை ஆண்டவராய் கடவுள் அவருக்கு அளிப்பார். லூக்கா முதலாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாம் வசனம். தொடர்ந்து மரியாவிடத்திலே பேசிக் கொண்டிருக்கின்ற இறை தூதர் இந்த திருவார்த்தை அறிவிப்பதை பார்க்கின்றோம். அவர் பெரியவராயிருப்பார். ஒரு சாதாரண மனிதர் அல்ல, அவரிடத்திலே புனிதமான பணிகள் தொடரப்போகிறது. அவர் பெரியவர். எப்படி பெரியவர் என்றால், தாவீதுடைய ஆட்சியை நிலைநாட்டப் போகின்றார். தாவீதை இவருக்கு தந்தை என்று சொல்லுகின்றார். அந்த தாவீதின் ஆட்சி அவருக்கு அளிக்கப்படுமா? இயேசு கிறிஸ்துக்கு முன்பு ஏறக்குறைய தொள்ளாயிரத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக வாழ்ந்தவர் தாவீது. இஸ்ரேல் நாட்டினுடைய இரண்டாவது அரசர். அவருடைய ஆட்சி காலத்திலே மக்கள் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள். அவருடைய அர்ப்பணிப்பு, நிர்வாக திறமை, மக்கள் மத்தியிலே அவர் பெற்றுக்கொண்ட அன்பு, தன் நாட்டை காப்பதில் எடுத்துக்கொண்ட முயற்சிகள், குற்றமற்ற ஒருவனாக முன்னிறுத்துவதிலே தனக்கு இருந்த பாங்கு, இதையெல்லாம் மக்கள் அறிந்திருக்கிறார்கள், கடவுள் அறிந்திருக்கின்றார். அந்த வகையிலே தாவீது உயர்ந்த பண்பை வெளிப்படுத்தியவர். அப்படி உயர்ந்த பண்பை வெளிப்படுத்திய ஒரே காரணத்தினாலே தான் தாவீதினுடைய ஆட்சி திரும்பவும் வரும். எனவே இந்த வார்த்தையை கண்டிப்பாக மரியாள் கொடுக்கப்பட்டவுடனே அவர்கள் சிந்திக்க ஆரம்பித்திருப்பார்கள். தாவீதை அறியாத மக்களே கிடையாது இஸ்ரேல் நாட்டிலே. இன்று கணக்கெடுக்கின்ற பொழுது ஏறக்குறைய மூன்றாயிரம் ஆண்டுக்கு வாழ்ந்தவர் தாவீது. இருப்பினும் அவரை அறியாத மக்கள் யாரும் கிடையாது. ஒருவேளை குற்றங்களை செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறது. உடனடியாக மனம் திரும்பியவன். ஒரு பெண்ணானவள் தான் இரத்த பழிக்கு உள்ளாகாதபடி காத்ததினாலே அபிகாயிலை வாழ்த்துகின்றார். அபிகாயிலே, நீ என்னை பார்க்க வரவில்லை என்றால் நான் தீமை செய்திருப்பேன், இரத்த பழிக்கு உள்ளாகியிருப்பேன், என்னை இந்த நாட்டில் எவரும் மதித்திருக்க மாட்டார்கள். ஆனால் நீர் வந்ததினாலே தான் நான் தீமை செய்யவில்லை. ஒருவேளை வராமல் இருந்திருந்தால் நான் அநேகரை அழித்திருப்பேன். அந்த அளவு கோபம் இருந்திருக்கிறது.
கோபத்தை தணித்தவர் அந்த அபிகாயில் என்ற ஒரு பெண். இப்பொழுது இந்த மரியாவினிடத்திலே இறைத்தூதர் சொல்லுகின்றார், ஒரு பெரியவர் தாவீதின் ஆட்சியை அவர் தொடர்ந்து பெற்றுக்கொள்வார். நாம் பார்க்கின்றோம், தாவீதின் மகனே எனக்கு இரங்கும் என்று பார்வை இல்லாத ஒருவர் அந்த எரிகோ நகரத்திலே சொல்வதை பார்க்கின்றோம். தாவீதின் மகன் என்பது வரலாற்றிலே ஒன்று அங்கமாக மாறிவிட்டது. அது ஒரு வரலாற்றின் அங்கமாக இருக்கிறது. எப்படி என்றால், தாவீதின் மகன் என்பது அவருடைய ஆட்சியை அறிவிக்கின்ற ஒன்று, அரியணையை அறிவிக்கின்ற ஒன்று, அவர் திருநிலைப்படுத்தப்பட்டதை அறிவிக்கின்ற ஒன்று, அவர் கிறிஸ்து என்று ஏற்றுக்கொள்கின்ற ஒன்றை அறிவிக்க ஒன்று. கிறிஸ்து என்பதும் மேசே என்பதும் இரண்டும் ஒன்றே. மேசியா எபிரேய சொல், கிறிஸ்து கிரேக்க சொல். அதன் பொருள் குறிப்பிட்ட பணிக்காக திருநிலைப்படுத்தப்பட்டவர். என்ன குறிப்பிட்ட பணி? பெரியவராக இருந்து கொண்டு தாவீதின் ஆட்சியை நிலைநாட்டுவது. அந்த ஆட்சி என்பது அமைதியான ஒன்று, பழி வாங்காத ஒன்று, அனைவரையும் அரவணைக்கின்ற ஒன்று. அதுதான் நற்செய்தி. அந்த நற்செய்தியை இயேசு கிறிஸ்து அறிவிப்பதற்காக அவருக்கு தாயாக இருக்கின்ற மரியாளுக்கு இப்பொழுது கல்வி கொடுக்கப்படுகிறது. இந்த கல்வியின் வழியாக கடைசி வரை மரியாள் இயேசு கிறிஸ்துவோடு இருந்தார். ஜெபிப்போம். அன்பின் இறைவா, மரியாவினுடைய வாழ்விலே நீர் இடைப்பட்டு நல்வார்த்தை வழியாக அவளை பலப்படுத்தி இயேசு கிறிஸ்துடைய பணியை விவரித்து சொன்னதற்காக மகிழ்ச்சி அடைகின்றோம். நாங்களும் கிறிஸ்துவின் பணியை விவரமாக புரிந்து கொண்டு அவருக்கு சாட்சியோடு வாழ ஞானத்தால் நிரப்பியருளும். இறைமகன் இயேசுவின் ஜெபங்களும் எங்கள் தாயும் தந்தையுமாகிய கடவுளே, ஆமேன்.